திமுகவில் ஜான் பாண்டியனா அரண்டு போய் இருக்கக்கூடிய பாஜக. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் அப்படிங்கிற ஆர்வம் எகிரி கொண்டிருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததுமே கூட்டணி கட்சிகளுக்கு தலையே சுற்றிவிட்டது. இதனால் தமாக தலைவர் வாசன், டாக்டர் கிருஷ்ணசாமி உட்பட யாருமே இந்த கூட்டணி முறிவை ஏற்கவில்லையாம். அதனால் விரைவில் விரிசலை தளர்த்தி இரு கட்சிகளையும் இணைக்க முயன்றனர். அந்த வகையில் ஜான் பாண்டியனும் இதே முயற்சியை மேற்கொள்வதாக தகவல் வெளியாகின. கூட்டணி முறிவு அறிவிப்பு அந்த நேரத்தில் ஒரு சேனலுக்கு ஜான் பாண்டியன் பேட்டி ஒன்றை அளித்திருக்காரு. அதில் அதிமுக பாஜக இணைய வாய்ப்பு உள்ளதாகவே நம்புகிறோம். பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்துவிட்டால் அமோக வெற்றியை பெற்று விடுவார்கள் என்பதால் கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே திமுக செய்த சதியாக இது இருக்குமோ என்ற ஐயப்பாடு மக்களிடம் ஏற்பட்டுள்ளதுன்னு அவர் கூறினார். சந்தேகம் எங்களுக்கும் உள்ளது. ஏனென்றால் அன்று அண்ணன் வைகோவை வைத்து அணியை உருவாக்கி அதிமுகவை வெற்றி பெற வைத்தவர் ஜெயலலிதா. அதுபோலவே பாஜக பிளஸ் அதிமுக இணைந்துவிட்டால் அமோக வெற்றி பெற்றுவிடும் என்று திமுக நினைக்கிறது. எனினும் அதிமுகவா பாஜகவா என்று பொதுக்குழு மற்றும் செயற்குழுவை கூட்டி நாங்கள் முடிவெடுப்போம். தேவேந்திர குல வேளாளர் தொடர்பான கோரிக்கைகளை எங்களுக்கு பாஜக மட்டுமே நிறைவேற்றி தந்தது என்று சொல்ல முடியாது. அதிமுகவிற்கும் இதில் பங்கு உள்ளது. அண்ணன் எடப்பாடியின் பங்கு நிறைவாகவே உள்ளது. அதனால் அதிமுக பாஜக இருவருமே இணைந்துதான் எங்களுக்கு அரசாணையை பெற்று தந்தார்கள். மூன்றாவது அணி என்பதை விட இரண்டாவது அணியே இருக்கட்டுமே, நல்லதே நடக்கும் என்று நினைப்போமே. அப்படியும் மூன்றாவது அணி அமைந்துவிட்டால் செயற்குழுவை கூட்டி முடிவெடுப்போம். அதிமுகவில் இருப்பதா பாஜகவுடன் இணைவதா என்று அதற்கு பிறகு முடிவெடுப்போம் என கூறியிருக்காரு. ஜான் பாண்டியன் இப்படி சொல்லி நான்கு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனாலும் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இணையவில்லை. இரு தரப்பையும் சமாதானப்படுத்த இவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் கை கொடுக்கல. தேர்தலும் நெருங்கிவிட்டது. இதனால் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் ஜான் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதனால தான் சென்னையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காரு ஜான் பாண்டியன். அவரது மகள்களும் மகளிர் அணி தலைவருமான வினோலின் நிவேதா பாண்டியன் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க. இந்த கூட்டத்தில் யாருடன் கூட்டணி அமைக்கலாம் என்பது தொடர்பாக நிர்வாகிகளோட மத்தியில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்படி தயாரிக்கப்பட்ட வாக்குச்சீட்டில் யாருடன் கூட்டணி, அதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பதிவு செய்து வாக்கு பெட்டியில போட்டாங்க. அதாவது தேர்தலுக்காக உட்கட்சி தேர்தலை நடத்தியிருக்கிறார் ஜான் பாண்டியன். இதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஜான் பாண்டியன், வாக்குச்சீட்டு வாயிலாக நிர்வாகிகளிடம் கருத்து கேட்கப்பட்டுள்ளது.
இதனை கருத்தில் கொண்டு பரிசீலிக்க உயர்குழு அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சி சார்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் சாதகமாக ஐந்து தொகுதிகளை தேர்வு செய்து வைத்துள்ளதாகவும் அவர் கூறியிருக்கார். எத்தனை தொகுதி என்பதற்கான பேச்சுவார்த்தையின் போது தெரிவிப்போம். அங்கீகாரம் கொடுக்கும் அரசியல் கட்சியுடன் இணைந்து பயணிப்போம். சூழ்நிலையை பொறுத்துதான் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. சூழ்நிலையை பொறுத்துதான் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து முடிவு செய்யப்படும் ஜான் பாண்டியன் சொல்லியிருப்பதால அநேகமா ஜான் பாண்டியனுடைய மகள் வினோலின் நிவேதா போட்டியிடலாம்னு நினைக்கிறோம். தன்னுடைய அப்பாவும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் வாய்ப்பு தந்தால் போட்டியிட தயாரா இருப்பதா ஏற்கனவே ஒரு டிவி சேனல் பேட்டியில அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் யாரோட கூட்டணி வைக்க போகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. ஜி கே வாசனை போல ஜான் பாண்டியனும் குழம்பி போய் இருக்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர் தொடர்பான கோரிக்கைகளை அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நிறைவேற்றி தந்திருப்பதால இதில் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார் ஜான் பாண்டியன் அப்படிங்கிற ஆர்வம் எகிரி வருது. ஆனால் அதிமுகவும் பாஜக எதுவாக இருந்தாலும் இரட்டை இலை தாமரை சின்னத்திலே ஜான் பாண்டியன் போட்டியிடக்கூடும் என்கிறார்கள். ஒரு முறை ஜான் பாண்டியிடம் செய்தியாளர்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி நீங்கள் இணைய வாய்ப்பு இல்லைதானே என்று கேட்டார்கள். அதற்கு ஜான் பாண்டியன், அதை எப்படி வாய்ப்பே இல்லை என்று நீங்கள் முடிவெடுக்கலாம்? அதை நாங்கள் தானே முடிவெடுக்க முடியும். ஏன் திமுக கூட்டணியில் சேர முடியாது? அப்படி சொல்ல முடியாது. அரசியல் தேர்தல் நேரத்தில் எதுவும் நடக்கலாம். பகையும் இல்லை, நண்பரும் இல்லை, சூழ்நிலையை பொறுத்தது. அரசியல் என்பது சூழ்நிலைதான் என்றார். ஜான் பாண்டியன் இப்படி சொன்னதுமே அதிமுக பாஜக கட்சிகளுக்கு தூக்கி வாரி போட்டது. இப்போது இரண்டு கட்சிகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் முடிவுக்கு ஜான் பாண்டியன் வந்திருக்கிறார். ஆனால் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.